அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, மரண பயம் அடிக்கடி வருகிறது, இதிலிருந்து நான் எப்படி தப்பிப்பது அப்படின்னு ஒரு நேயர் கேட்குறாங்க. அதாவதுங்க, கண்டினியூஸாக உங்களுக்கு மரணத்தை பற்றிய எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஒரு பயமுறுத்துது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதுக்கு உடனே ஏதாவது பூஜை பண்ணணுமா, பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ண வேண்டியதோ, இல்லது நீங்கள் பயந்துட்டு அதுக்குள்ளேயே அந்த உணர்வுகளுக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மரணத்தை பற்றிய நம்பிக்கைகள் மற்றும் விளக்கங்களில் தெளிவு பிறந்ததுன்னு சொன்னால், அதை பற்றிய ஞானத்தை நீங்கள் கிரகிச்சிட்டிங்கன்னு சொன்னாலே, உங்களோட மனம் செம்மையாச்சுன்னு சொன்னாலே உங்களுக்கு அந்த பயம் என்பது விலகிவிடும். உங்களுக்கு தேவை சில புரிதல். இப்போ உங்களுக்கு மரணம் சம்பந்தமான பயம் வருது அப்படின்னு சொன்னால், ரெண்டு விதமான மரண பயம் என்பது வரும். ஒன்று, நீங்கள் நேசிப்பவர்கள், உங்களுடைய அன்புக்குரியவர்களை இறந்து விடுமோமோ, அவங்க இறந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம். இன்னொன்று, நான் இறந்து விடுவேனோ அப்படின்னு உங்கள் மரணத்தை குறித்த பயம். இப்போது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ குழந்தையோ நண்பர்களோ யாராக இருந்தாலும் சரி, இப்போ அவர்கள் இறந்து விடுவாங்களோ அப்படின்னு உங்களுக்குள்ள ஏன் அந்த பயம் வருது அப்படின்னு சொன்னால், ஒரு அடிப்படையில் மூன்று காரணங்களுக்காக. ஒன்று, பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது, அதை நான் ஃபேஸ் பண்ண விரும்பலை அப்படின்னு பிரிவை பற்றிய பயமாக இருக்கலாம். எங்கே பிரிஞ்சிருவோமோ அவங்கள விட்டு அப்படின்னு. ரெண்டாவது, அன்பை குறித்த பயம். அதாவது எங்கே என் வாழ்க்கையில் கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறத நான் இழந்துடுவனோ அப்படின்னு அன்பு இழந்துடுவோமோன்ற அதை குறித்த பயம். மூன்றாவது, ஆதரவு மற்றும் பாதுகாப்பு. எங்கே என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவும் பாதுகாப்பும் இல்லாமல் போய்விடுமோ அப்படின்னு பாதுகாப்பின்மை குறித்த பயம். நீங்கள் இறந்துடுவோன்னு உங்களோட மரணத்தை பற்றி நீங்கள் பயப்படுறீங்கன்னு சொன்னால், எங்கே நான் சீக்கிரம் இறந்து விடுவேனோ அப்படின்ற ஒரு பயம். ரெண்டாவது, நான் இறந்துட்டுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன ஆவேனோ எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி இந்த பூமி வாழ்க்கை தான் நிஜம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புனீங்கன்னா, அதன் பிறகு நான் எதுவும் இல்லாமல் போயிடுவேனோ அப்படின்னு உங்களோட எக்ஸிஸ்டன்ஸை பற்றின ஒரு த்ரெட், அதாவது என்னுடைய நிலை என்ன ஆகும்னு உங்களோட நிலையை குறித்த பயம். இப்போ அந்த அஞ்சும் எதனால் எழுகிறதுன்ற அடிப்படை காரணம் புரிஞ்சிருச்சுன்னு சொன்னாலே, ஓ, இதனால தான் எனக்குள்ள உணர்வு வருது, இதனால தான் நான் இப்படி ஃபீல் பண்ணுறேன்னு ரொம்ப கிளியராக உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க. அதன் பிறகு நான் என்னோடய ஞானத்தை நான் ஷேர் பண்ணுறேன். அந்த ஞானத்தை நீங்கள் கிரகித்து கொள்ளுங்கள். அதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்க. மாற்றம் என்பது அற்புதமான நிகழும். நீங்கள் இதுக்காக ஒரு 15,000 செலவு பண்ணி 20,000 செலவு பண்ணி நீங்கள் ஒரு பரிகாரம் பூஜை செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு பூஜை பரிகாரம் செய்ய வேண்டி உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் உற்சாகம் வந்துச்சுன்னா பண்ணலாம். பட் இருந்தாலும் மனச்செழுமை அப்படிங்கிறது தான் அதனோட அடிப்படை, சரிங்களா? அதனால் மன தூய்மையாக இருக்கட்டும், மனம் செழுமையாக இருக்கட்டும், மனம் தெளிவாக இருக்கட்டும், அதை விட ஒரு பெரிய பரிகாரம் எதுவும் இல்லை. இப்போது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் இறந்து விடுவாங்களோ அப்படின்னு வரக்கூடிய முதலாவது பயம் பிரிவு.
இது எதனால் வருது அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் இருக்கா, அவங்க அம்மா வந்து ரொம்ப அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு ஆதாரமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவளுடைய எல்லா அனுபவங்களிலும் அவங்க அம்மா ஒன்றாவே இருப்பாங்க. அவளோட வாழ்க்கையை திருப்பி பார்த்தா அவங்க அம்மாவை தவிர்த்துட்டு அவளுக்கு ஒரு அனுபவம் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்ததுன்னு சொன்னால், அவங்க அம்மா வந்து தன்னுடைய வயதான காலத்தை நோக்கி நெருங்குகிறார்கள், இல்லைன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்காங்கும்போது இந்த பிரிவை நான் எப்படி கையாளப் போகிறேன் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பரிதவிப்பு வந்துடும். ஏன்னா இவ்வளவு காலமும் தன்னுடைய தாயை மட்டுமே நம்பி இருந்தார்கள். தாய் தான் அவங்களுக்கு ஆதாரமாக இருந்திருப்பாங்க. எல்லா அனுபவங்களிலும் எல்லா முடிவுகளிலும் வந்து தாயுடைய அந்த நிலைப்பாடுங்கிறது என்ன அவங்களுக்குள்ள ஒன்றா இருந்திருக்கும். அப்படிங்கும்போது இவ்வளவு நாள் ஒன்றா வாழ்ந்துட்டு தன் தாயோ அல்லது வந்து தன்னுடைய தந்தையோ தகப்பனோ யாரோ ஒருத்தர் தன்னோட அன்புக்குரியவர் இல்லாமல் பார்க்கும் ஒரு நிஜத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கே அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. நான் எப்படி அந்த பிரிவு அப்படிங்கிறத நான் ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் நாம் எப்படி அடையாளப்படுத்துகிறோம்னா, அவர்களை உடலாக குரலாக வச்சு மட்டும் அடையாளப்படுத்துகிறோம் இல்லையா? ஏனென்றால் நம்மளுடைய மனம் என்பது, நாமெல்லாம் ஒரு ஆத்மாக்கள், நமக்கு உருவம் கிடையாது. அதுதான் நம்மளுடைய படைக்கப்பட்ட நிஜமே. நாம் வந்து உருவமற்ற ஆத்மசக்தி தான். ஆனால் இந்த பூமி அப்படிங்கிற ஒரு டென்ஸ் கான்ஷியஸ்னஸ்க்கு நீங்கள் வரும்பொழுது இங்கே அனைத்தும் ஒரு வடிவம் பெறும். எப்படி காற்று வந்து நீங்கள் ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ளே அப்படியே போச்சு நுழைஞ்சதுன்னு சொன்னால் ஐஸ் கட்டியாக மாறுதோ, அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஃப்ரீசர் பாக்ஸை திறந்தீங்கன்னு சொன்னாலோ டீஃப்ராஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னாலோ அந்த ஐஸ் கட்டி மறுபடியும் மெல்ட் ஆகிடுதோ, அந்த உருவத்தை இழந்து விடுகிறதோ, அது மாதிரி இந்த பூமியில் நாம் எடுத்திருக்கக்கூடிய அந்த ரூபம், உருவம், அந்த அந்த உருவம் வெளிப்படுத்தக்கூடிய குரல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டெம்பரரியானது. இப்போவும் நாம் உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, நாம் நம்மளோட உயர் பரிமாணங்களில் நாம் ஒரு அலைன்மெண்ட்டில் தான் இருக்கிறோம், ஒரு அக்ரிமெண்ட்டில் தான் இருக்கிறோம், ஒரு ஒன்றாகத்தான் இருக்கிறோம். இப்போ நீங்களும் நானும் ஒரு தளத்தில் ஒன்றாகத்தான் இருக்கிறோம். கனவுன்ற தளம், அதுக்கு உயர் தளங்களில். ஆனால் பூமியை மட்டுமே, அனுபவத்தை மட்டுமே நம்மளுடைய மனம் என்பது வந்து அனுபவிக்க வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த பூமியை தவிர்த்த வேறு எந்த நிஜமும் இல்லைன்ற முடிவுக்கு போயிடுறோம். அப்போது நம்மளுடைய ஆன்மீகம் என்ன சொல்லி கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய இயல்பு என்ன, who are we as a creation, ஒரு ஆன்மாவாக நம் உருவமற்றவர்கள், நம்ம எல்லா தளத்திலையும் நம்மளுடைய ஆத்மசக்தி என்பது இருக்குது. அதில் பூமியும் ஒரு பகுதி. இந்த பூமியினோட பகுதியிலோட நிர்ணயம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் அவர்கள் வந்து இந்த உடலில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். இருந்தாலும் அவங்க இறந்தே விட்டாலும் உயர் பரிமாணங்களில் நமக்கும் அவர்களுக்கும் உண்டான தொடர்பு தொடரும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதில்ல. இப்போவும் உங்களுடைய உயிரோடு இருக்கக்கூடிய தாயோ தந்தையோ, நீங்கள் கனவுல அவங்க வர்றாங்களா இல்லையா?
அது மாதிரி உயர் பரிமாணங்களில் அவர்களுடைய தொடர்பு என்பது இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய அலைவரிசை உயர்த்தும் போது இந்த நம்பிக்கைகள்லாம் உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான ஆத்மாக்கள் சம்பந்தமான அந்த நம்பிக்கைகள்லாம் ரொம்ப வளமாக இருக்கும் பொழுது உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான தொடர்பு அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஈஸியாக உணர்ந்துக்க முடியும். இப்போ நான் வந்து இறந்தவர்களே வந்து நம்முடன் இருப்பதை உணர்த்தும் 9 அறிகுறிகள் அப்படின்ற ஒரு வீடியோவில் அவர்கள் எப்படி இறந்துவிட்ட ஆன்மாக்கள் நம்மை தொடர்பு கொள்வார்கள், எப்படி அவர்களுடைய சமிஞ்சை வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றனன்னு சொல்லியிருக்கேன். அப்போது நம்ம வந்து பிரிவை நினச்சி கலக்கப்படக்கூடாது. ஏன்னா இந்த ரூபம் அப்படிங்கிறது மிக மிக டெம்பரரியான ஒரு விஷயம். நாம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே நாம் வந்து உருவமற்ற ஆத்ம சக்திகள் தான். இந்த உருவம் என்பது ஒரு சின்ன ஒரு டெம்பரரியான ஸ்டேஜ். அவங்க அந்த உருவத்தில் இல்லைன்னு சொன்னால் எப்படி ஒரு சித்தர் என்பவர் வந்து உயிரோடு இருந்தாலும் ஜீவசமாதி அடைந்தாலும் அவர் எப்போதும் இருக்கிறாரோ அது மாதிரி நாம் ஒரு ஆத்மாக்கள்னு பார்க்க பழகுனீங்கன்னா மட்டும்தான் மரணத்தை பற்றிய நம்பிக்கையிலே மாற்றம் வரும். இல்லைன்னா அந்த பிரிவுக்குள்ளேயே சிக்கிக்குவீங்க. இந்த உருவம், குரல், அம்மான்னு நினச்சிங்கனாலோ அப்பான்னு நினச்சிங்கனாலோ யார் இறந்துருவாங்கன்னு நினச்சிங்களோ அவங்கள நினைக்கும் போது உங்களுக்கு அவங்களுடைய உடலும் அவங்களுடைய குரல் மட்டுமே தான் ஞாபகத்துக்கு இருக்குது. ஆனால் இப்போவுமே நான் சொல்கிறேன், அவங்க மரணத்துக்கு முன்பாகவே அவர்களுடைய ஆத்மாவிடம் நீங்கள் வேண்டலாம். அவங்களுடைய கனெக்ஷன் நீங்கள் அவங்களோட வழிகாட்டுதலை கேட்கலாம். அவங்களோட ப்ரொஜெக்ஷன், ஆத்மாவோட ப்ரொஜெக்ஷன் உங்களோட அன்புக்குரியவர்கள் மேலே இருந்தாலும் அந்த ஆத்மாவினோடும் நீங்கள் தொடர்பு இப்போதே புதுப்பித்துக் கொள்ளலாம். அது நீங்கள் கேட்குற கேள்விக்கு இப்போ ஏன் எங்கள் அப்பா குடிக்கிறாரு அப்படின்னா உங்கள் அப்பாவோட ஆன்மாவிடமே நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அப்பாவுடைய மனம் அப்படிங்கிறது அந்த ஆத்மாவினுடைய எக்ஸ்டென்ஷன் தாங்கும்போது நீங்கள் அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே அவர்களுடைய ஆத்மாவினுடைய நட்போடு நீங்கள் வந்து ஒரு இணக்கம் ஆகலாம். உங்களுக்கும் அவர்களுக்கும் உண்டான தொடர்பை இப்போவே நீங்கள் பரிசோதித்து பார்க்கலாம். அப்போது எப்படி அந்த தொடர்பு நிகழுது அப்படின்ற ஒரு முயற்சியும் பண்ணலாம். அதுக்கு மரணத்தை பற்றிய நம்பிக்கைகளில் வளமை தேவை. தவிர நீங்கள் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கணும். ஒரு உற்சாகமான அலைவரிசையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்குள்ளே வரக்கூடிய இறை வழிகாட்டுதலை நீங்கள் புரிஞ்சுக்கிற சென்சிட்டிவிட்டிலே இருக்க முடியும். அப்போது பிரிவு என்பது ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு நிஜம் தெரியும். உங்களுடைய கனவுகள் ரொம்ப அதாவது லூசிடாக மாறும். நீங்கள் என்ன கனவு கண்டீர்கள் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். கனவில் இருக்கும்போது இது கனவு அப்படின்றது தெரியும். அங்கே பல்வேறு நிஜங்களை நீ எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற ஞானத்தை அதன் மூலமாக கூட கற்றுக்கலாம். நீங்கள் வந்து கான்ஷியஸாகவே உங்களுடைய அன்புக்குரியவர்கள் உயிரோடு இருக்கும்போதும் சரி, அவர்கள் இறந்து விட்ட போதும் சரி, அந்த கனவுன்ற தளத்தில் நீங்கள் எப்படி மீட் பண்ணுறீங்கன்றதை அந்த உணர்ந்துட்டீங்கன்னு சொன்னால், இந்த உருவத்தை பார்த்தும் குரலை பார்த்து மட்டுமே அடையாளம் செஞ்சுக்கிட்டு இருக்க நீங்கள் பிரிவு என்பது ஒரு மாயைன்ற ஒரு மிகப்பெரிய ஞானம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா இதிலிருந்து, இந்த பயத்திலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். அதனால் பயப்படாதீங்க. அவர்கள் வந்து இறந்து விட்டாலும் அவர்கள் உயிரோடு தான் இருப்பார்கள். ஏன்னா உயிரோடு இருப்பது தான் அவர்களுடைய தன்மையே. அவர்களுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. பிறப்பு இறப்புன்றதெல்லாம் ஒரு அனுபவம் மட்டும்தான். சரிங்களா? அதனால் பிரிவை குறித்து நீங்கள் வாட தேவையே இல்லை. உங்களுக்கு அன்பை இழந்து விடுமோமோ அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னு சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பூமியில் அனைவருக்கும் ஒரு நிர்ணயம் உண்டு. இப்போ நானாகவே இருக்கீங்க, என்னை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. எத்தனையோ பேர் நான் வந்து அவங்க கனவுல போய் அவங்களுக்கு வழிகாட்டுவதாக சொல்லியிருக்காங்க, நிறைய இனிஷியேஷன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த ரூபம் அப்படிங்கிறதும் கூட மறைவது தானே. நான் கொடுக்கக்கூடிய இந்த அன்பு அப்படிங்கிறது கூட ஒரு டெம்பரரி தான். இந்த உருவத்திலிருந்து நீங்கள் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அவர்கள் கொடுக்கும் அன்பு அப்படிங்கிறது வந்து நிரந்தரமான ஒரு அன்பு நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. அது தாயோ தந்தையோ, ஏன்னா அனைத்தும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது தான். ஏன்னா அவர்களோட நிர்ணயத்தில் அவங்க இருக்காங்க. அந்த நிர்ணயம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவர்கள் அந்த பூமியில் இருக்க மாட்டார்கள். இது ஒரு யதார்த்தம். அப்போது நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் கடவுள்கிட்டே கேட்டிங்கனாலும் நிபந்தனையுடன் கூடிய அன்பு தான் கிடைக்கும். அப்போது நிபந்தனை இல்லாத அன்புங்கிறது எங்கிருந்து கிடைக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களிடமிருந்து மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். செல்ஃப் லவ்னு பேர். எப்படி நீங்கள் வந்து ஒரு அன்பை, ஒரு பாசத்தை, ஒரு பரிவை, நீங்கள் ஒரு நேசத்தை நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்குறீங்களோ, அதே அன்பை, பாசத்தை, நேசத்தை உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிறதுக்கு பேர் தான் செல்ஃப் லவ். அவர்களே உங்களுக்கு அன்பை கொடுத்தாலும் நீங்கள் நேரடியாக அந்த அன்பை உணர முடியாது. உங்களுக்குள் அந்த அன்பை நீங்கள் உங்களுக்குண்டான ஒரு பிரதியை நீங்கள் உருவாக்குனா மட்டும்தான் அவர்கள் கொடுத்த அன்பையே நீங்கள் உணர்ந்துக்க முடியும். அப்படிங்கும்போது இந்த உலகத்தில் யார் அன்பை தரவில்லை என்றாலும் அதற்குரிய பிரதியை நீங்கள் உருவாக்க முயற்சி பண்ணீங்கன்னா எப்போதும் உங்களுக்குள் அன்புடையவராகவே இருப்பீர்கள், அன்பை உருவாக்கும் தன்மையிலே இருப்பீர்கள். அப்படிங்கும்போது வெளியில் கிடைக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறது வந்து டெம்பரரி. வந்தால் வாங்கிக்கலாம், தப்பில்லை. நீங்கள் மற்றவர்களுக்கு அன்பு செலுத்துவதோ அவர்கள் மற்றவங்க உங்களுக்கு அன்பு செலுத்துவதோ அனைத்தும் சரி. ஆனால் அதற்கு முன்பாக உங்களுக்குள்ளேயே ஒரு நிறைவை வந்துவிட வேண்டும், நிறைவுக்கு வந்துவிட வேண்டும். எனக்கு நான் போதுமானவன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் அன்பு செலுத்த செலுத்த அந்த அன்பு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள நிறைகுடமாய் வந்து தழும்ப தழும்ப நீங்கள் வந்து ஒரு வெளிச்சமாக மாறலாம் மற்றவங்களுக்கு. அவர்கள் எப்படி தன்னை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்னு இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் அவர்களை நேசிக்க கற்றுட்டாங்கன்னா, அவங்க மேலே அவங்க அன்பு செலுத்த கற்றுக்கிட்டாங்கன்னா அன்புக்கு பற்றாக்குறை என்பது இந்த உலகத்தில் வராது. ஆனால் அன்பை மற்றவங்கள்கிட்ட எதிர்பார்த்து இருந்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு லேக் மென்டாலிட்டி வந்து தீரும். பற்றாக்குறை என்பது தவிர்க்க முடியாதாயிடும். அப்போது பற்றாக்குறையிலிருந்து பற்றாக்குறை அற்ற தன்மைக்கு நீங்கள் போகணும்னா உங்கள் மேல் உங்களுக்கு அன்பு வர வேண்டும். இதை இப்போ இருந்து நீங்கள் கடைபிடிங்க. ஏன்னா you are love, நீங்கள் தான் அன்பு, அந்த அன்பு தான் சிவம், நீங்கள் தான் அந்த சிவம். புரியுதுங்களா? அப்போது தாய் கொடுக்கக்கூடிய அன்பை நான் இழந்து விடுவேனோ, இவ்வளோ வருஷமாக ரொம்ப பாசம் கொடுத்து வளர்த்தாங்களே, அந்த பாசத்தில் நான் ரொம்ப நிறைஞ்சிட்டனே, இதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்கன்னா எனக்கு அந்த பாசம் கிடைக்காதோ அன்பு கிடைக்காதோன்னு கலக்கமடைய தேவையில்லை. இப்போதே இந்த நொடியிலிருந்தே எனக்கு நிபந்தனையற்ற அன்பை கொடுக்கக்கூடிய ஒரே ஜீவன் அந்த உலகத்தில் யாருன்னா தாயோ தந்தையோ நாய்க்குட்டியோ கணவனோ மனைவி யாருமே இல்லை. அவங்க எல்லாம் அன்பை கொடுப்பாங்க, நிபந்தனைகளுடன் கூடிய அன்பு தான். கடவுள்கிட்ட கேட்டிங்கனாலும் ஒரு மனிதனாக நிபந்தனையுடன் கூடிய அன்பு மட்டும்தான் வரும். நாய்க்குட்டி எவ்வளோதான் உங்களுக்கு விசுவாசமாக இருந்தாலும் அதனுடைய நிர்ணயம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அது போயிடும், அதை தடுக்க முடியாது. அது உங்கள்கிட்ட கேட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. அப்போது உங்களுடன் இறுதி வரைக்கும் உங்களுக்கு அன்பை தரக்கூடிய ஒரு ஜீவன் அது நீங்கள் மட்டும்தான்.
அப்போது அன்பில் நிறைந்திருங்கள், உங்களுக்குள் அன்பை உருவாக்கி கொண்டே இருங்கள். எந்த பற்றாக்குறையும் வேண்டாம், மற்றவங்க கொடுத்தா தான் அன்புன்னு. இதுக்கு நீங்கள் இந்த தன்மைக்கு மாறினீங்கன்னா நீங்கள் ஞானம் பெற்று விடுவீர்கள். இதுக்கு மேலே வாழ்க்கையில் பெருசாக ஒன்றும் அன்புக்கு ஏங்கி இருக்கிறதோ அன்பை தேடுறதுன்ற எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். எனக்கு நான் போதுமானவன் அப்படின்னு. அதே மாதிரி பாதுகாப்பின்மை குறித்த ஒரு பயம் வருகிறது அப்படின்னா, இவர்களுக்கு எப்படின்னா அவங்க தந்தை இருப்பாங்க, தாய் இருப்பாங்க, இல்லது அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் வந்து அவங்க எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு ஆதாரமாக இருந்திருப்பாங்க. அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இவங்களுக்கு எல்லா விதத்துலையும் இருந்திருக்கும். அது பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸாக கூட இருக்கலாம். அப்போது இவர்கள் வந்து என் அப்பாவை நம்பித்தான் நான் இருக்கேன், என் அம்மாவை நம்பித்தான் இருக்கேன், அவங்கள விட்டால் எனக்கு வேறு வழி கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்தீங்கன்னா, முதலில் நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு 100% சக்தி. உங்களுக்கு நீங்கள் போதுமானவர் அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். நீங்கள் யாரை நம்பியும் இங்கே வரல. நீங்கள் வரும்பொழுதே யாரிடம் நான் தொடர்பில் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட உதவிகள் வர வேண்டும்ன்ற கைடன்ஸ், அந்த ஒரு கிட்டோடு தான் நீங்கள் உள்ளே வர்றீங்க. நீங்கள் சும்மா ஜஸ்ட் லைக் that வர்றதில்லை. Everything is already in agreement. அப்படிங்கும்போது உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா, உங்களுடைய பேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எது ஆர்வம் தரக்கூடிய விஷயங்களை செஞ்சீங்கன்னா சரியான மனிதர்களை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சந்திப்பீர்கள். அவர்களிடமிருந்தும் உங்களுக்கு ஆதரவு வரும். அப்படிங்கும்போது உங்கள் ஆதரவை ஒரு பக்கத்தில் நீங்கள் அசைன் பண்ணாதீங்க. அவர் உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாருன்னா உங்கள் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் அவர் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையாக இருந்ததுன்னா உங்களுக்கு உங்களை பற்றி அவநம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். அந்த அவநம்பிக்கை கலந்து விட வேண்டும். உங்களால் எதை முடியும்னு சொல்லி செல்ஃப் டிபெண்டன்சிக்கு நீங்கள் மாறினீங்கன்னா மட்டும்தான் பிறர் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நீங்கள் திடமாக இருப்பீங்க. அஃப்கோர்ஸ் அவங்க இறந்தால் நான் வந்து அவர்களுக்கு கொடுத்த அந்த பாதுகாப்பையோ அன்பையோ வந்து நான் குறை சொல்லவில்லை. பட் இருந்தாலும் நீங்கள் உங்களை முழுமையாக நம்ப வேண்டிய ஒரு அவசியத்தில் உள்ளீர்கள் அப்படின்றத நான் ஞாபகப்படுத்துகிறேன். அப்படிங்கும்போது என் அம்மா இறந்தபோது என் கண்களில் தண்ணீர் வரவே இல்லை. ஏன்னா பிரிவு அப்படின்றது என்னை பாதிக்கவே இல்லை. எங்கள் அம்மா எங்கிட்ட இறந்த ஒரு 3 நிமிஷத்தில் என்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க. நான் கேட்குற கேள்வி டெலபேத்திக்காக பதில் வந்துகிட்டே இருக்குது. பிரிவு அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணவே இல்லை. அன்பை இழந்த மாதிரியும் இல்லை. ஏன்னா அந்த தொடர்பில் நான் அன்பை பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்றேன். உருவமாக இருந்த என் அம்மா சடலம் அங்கே இருக்குது, பின்னால் எங்கள் அம்மாவோட ஆன்மா இருக்குது. அப்படிங்கும்போது அன்பு இல்லை அப்படிங்கிறதும் இல்லை. காரணம், எங்கள் அம்மா ஆன்மாவாக எனக்கு வந்து தொடர்பை பெறவில்லை என்றாலும் என் மேல் எனக்கு அன்பு இருந்தது. எப்போதுமே எனக்கு எது பிடிக்குதோ, எனக்கு எது நிறைவை கொடுக்குதோ, உற்சாகத்தை கொடுக்குதோ, ஆர்வத்தை கொடுக்குதோ அதற்கு மட்டுமே செயல் வடிவம் கொடுத்து கொடுத்து எனக்கு நான் போதுமானவன்ற நிறைவில் நான் இருந்தேன். மூணாவது, எனக்கு பாதுகாப்பின்மை குறித்த அச்சம் கிடையாது. எனக்குன்னு ஒரு டெஸ்டினி இருக்குது, எனக்குன்னு ஒரு பிறப்பின் நோக்கம் இருக்குது. அதை நோக்கி நான் நகர்ந்தாலே எந்த வடிவில், எந்த வழியில், எந்த விதத்தில் உதவி வர வேண்டுமோ அந்த விதத்தில் வந்துவிடும்ன்ற ஞானம் எனக்கு தெரியும். அப்படிங்கும்போது எனக்குள்ள வீக்னஸ் கிடையாது. இது வந்து நான் என் பெருமைக்காக சொல்லவில்லை. இதை நீங்கள் வந்து ஒரு மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். செல்ஃப் டிபெண்டன்சி, உங்களை நீங்கள் முழுசாக நம்புறது, உங்கள் மேல் நீங்கள் அன்பு செலுத்துவது, பிரிவு அப்படிங்கிறது ஒரு மாயை. எல்லாவற்றோடும் நான் தொடர்பில் உள்ளேன் பல்வேறு தளங்களில் அப்படின்ற ஞானத்தை அந்த கோணத்திலிருந்து பார்த்துட்டிங்கன்னா வேறு ஒரு மனிதனாக வேறொரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீர்கள். அந்த வாழ்க்கை என்பது வசந்தமாகும். சரிங்களா? இந்த பயம் என்பது உங்களை விட்டு விலகி போயிடும். இது ஒரு எதிர்மறையான நம்பிக்கையிலிருந்து வருது. உங்களை நிலைகுலையச் செய்யும் இந்த உணர்வு இது. சரிங்களா? இப்போது உங்கள் மரணத்தை பற்றிய பயம் வருகிறது, எனக்கு என்ன ஆகுமோ என்ன நேருமோ அப்படின்னா அதுவும் கூட ஒரு மாயை தான். ஏன்னா நீங்கள் ஒரு மனமாக இந்த உருவத்தை மட்டும் பார்த்து, இந்த உடலை மட்டும் பார்த்து, இந்த குரலை மட்டும் கேட்டு இதை மட்டுமே நீங்கள் அடையாளப்படுத்துகிறீர்கள். உண்மையில் தூங்க போகும்போது கூட நீங்கள் அவுட் ஆஃப் பாடி ப்ரொஜெக்ஷன் தான் பண்ணுறீங்க. உங்களுடைய உடலில் நீங்கள் இருப்பதில்லை. அதாவது உங்களுடைய கான்ஷியஸ் அவேர்னஸ், நான் அப்படிங்கிற உணர்வு உங்கள் உடலில் இருக்காது. அந்த தன்னுணர்வு என்பது வந்து பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றது. அப்படிங்கும்போது இது ஒரு கருவி மட்டும்தான். அப்போது இந்த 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 உடலை விட்டு நான் போய்விட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்றது அழிஞ்சு போயிடுன்ற அவசியம் கிடையாது. என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து மல்டி லெவல்ஸில் நிறைய விதங்களில் இருக்குது. ஐ ஆம் எவ்ரி திங். என்னோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது முக்தின்ற நிலையில் அனைத்து படைப்புகளும் எனக்குள் அடக்கம் அப்படின்றத என்னோட கோணத்தில் நான் உணர்வேன். உங்களோட கோணத்திலிருந்து நீங்கள் உணர்வீங்க. உங்களோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது உங்களுடைய ஒரு அம்சமாகத்தான் நான் தெரிவேன். என்னோட பார்வையிலிருந்து பார்க்கும்பொழுது நீங்கள் எனக்குள் அடக்கம்னு பார்ப்பேன். ஸோ நான் இறை அம்சம் அப்படிங்கும்போது எனக்கு அழிவு கிடையாது. எனக்கு பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, ஃப்யூச்சர் டென்ஸ் கிடையாது, ப்ரெசன்ட் டென்ஸ் கிடையாது. எக்ஸிஸ்டன்ஸ் மட்டும்தான். இருப்பு என்பது தான் என்னுடைய ஒரே நிலைப்பாடு. அப்படிங்கும்போது எனக்கு வந்து மரணம் என்பதே கிடையாது. நான் மரணம்னு எதை சொல்கிறேனோ அது வேறொரு தளத்துக்கு என்னை கண்விழிக்கச் செய்யும், மீண்டும் கண்விழிக்கச் செய்யும் ஒரு முயற்சி, அவ்வளோதான். ஸோ இந்த பூமி வாழ்க்கை என்பது ஒரு உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு. மரணம் அடைஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் ஒரு ஆத்மாவாக நீங்கள் அந்த நான்ற உணர்வு உங்களை விட்டு போகாது. அப்போ அப்படிங்கும்போது I am is everything, I am is everywhere. நான் அப்படின்ற அந்த உணர்வு தான் வந்து உங்களுடைய அடையாளம். அந்த அடையாளம் அழியப் போவதில்லை. இது உடலோடு நீங்கள் வந்து நான் அப்படின்னு உணர்றீங்க. கொஞ்சம் இப்போவே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா அவுட் ஆஃப் பாடி ப்ரொஜெக்ஷனில் நீங்கள் வந்து இந்த லூசிட் ட்ரீமிங்லாம் சொல்லுவாங்க. கனவில் இருக்கும்போதே நான் கனவில் இருக்கின்றேன்ற உணர்வுகள்லாம் வரும்போது உங்களுடைய பன்முகத்தன்மை என்பது உங்களுக்கு வெளிப்படும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த பயம் என்பது வராது. அதனால தான் சித்தர்கள் வந்து ஜீவசமாதி அடையும் போது அவர்களுக்கு பயம் வருவதில்லை. சரிங்களா? உங்களுடைய இருப்பை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருப்பதிலேயே ஒரு மிகப்பெரிய அஞ்ஞானம்னா எனக்கு என்ன ஆகுமோ அப்படின்றது தான். You will be all right, you are eternal. சரிங்களா? You are infinite. நீங்கள் இறையம்சம், நீங்கள் எல்லையற்ற சக்தி உடையவர். உங்களோட இருப்புக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. சரிங்களா? அதனால் ஒன்று ஒரு இது இன்னொரு பயம் இருக்குது. எப்படி வரும்னா, எங்கே நான் வந்து சீக்கிரம் இறந்துருவனோ, எனக்கு வந்து கேன்சர் மாதிரி ஏதாவது ஒரு வியாதி வந்துருமோ அப்படின்னு சொல்லி உங்களுடைய உடல்நிலை குறித்த ஒரு பயமும் வரும்.
அதுக்கு வந்து என்னென்னு சொன்னால், இது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் எனக்கு ஒருவேளை எனக்கு இந்த மாதிரி வியாதி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று புரிஞ்சுக்கங்க, நீங்கள் எந்த அலைவரிசையில் இருக்கீங்களோ அதற்குரிய நிஜத்தைத்தான் நீங்கள் ஈர்ப்பீர்கள். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு இறை வழிகாட்டுதல் உள்ளது. நீங்கள் வளமான நம்பிக்கைகளை வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எது நிகழ வேண்டுமோ அது நிகழும். வளமையான உற்சாகமான மனநிலை மட்டும்தான் உங்களோட ஒரே இலக்கு. நீங்கள் வந்து வியாதி வந்து விடுமோ, அதை நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே அஞ்ஞானம் தான். நீங்கள் உற்சாகமான உங்களோட ஹையர் வைப்ரேஷனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவசியமில்லாத எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நிகழாது. நான் வந்து வளமான வாழ்க்கை வாழ விரும்புகிறேன், என்னுடைய மரணம் என்பது ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த பயத்திற்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் ஒரு உற்சாகமான வாழ்க்கை வாழுங்க. உங்களுக்கு அது நேர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்படி நிகழுதுன்னு சொன்னாலும் உங்கள் Athma ஒரு காரணத்திற்காக தான் வச்சிருக்கோ இல்லையோ, அது உங்களை பயமுறுத்துவதற்காகவோ துன்பத்தை தருவதற்காகவோ அல்ல. அப்படிங்கும்போது நீங்கள் கான்ஷியஸாக வந்து உங்களுடைய உடலை, மனதை, நீங்கள் உண்ணும் ஆகாரத்தை இதில் எல்லாம் கவனம் செலுத்துங்க. வேறு எதுவும் தேவையில்லை. சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, நல்ல மனதில் தெளிவின் வழி சொல்லி கொடுக்குற ஞானத்தை நீங்கள் வந்து கிரகித்து கொள்ளுங்கள். மனம் வளமையாக இருக்கும், உடல் வளமையாக இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுடைய உற்சாகமான மனநிலையும் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் எதை ஈர்க்க வேண்டுமோ அதை ஈர்ப்பீர்கள். புரியுதுங்களா? அதனால் வியாதிக்குன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. Do your level best and be in your excitement. உங்களுடைய இந்த கணத்தை பயத்திற்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய இந்த கணத்தை வந்து உங்களுக்கு பிடிச்ச நிஜத்தை உருவாக்குவதில் உங்களுடைய கவனம் செல்லட்டும். வாழ்க்கை வசந்தமாகும். சரிங்களா? வாழ்க்கை வானவில் போல் ஆகும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கேளுங்க. பயத்தை குறித்த 5 விஷயங்கள் இதுதான். பிறருடைய மரணத்தை கண்ட பயம் அப்படிங்கிறது வந்து பிரிவு அப்படிங்கிற பிரிவை எப்படி சந்திக்க போகிறோமோ அப்படின்ற கலக்கம், அது ஒரு மாயை. ரெண்டாவது, அன்பை இழந்து விடுமோமோ அப்படின்னு சொல்வதும் அது புரிதலின்மை தான். சுய அன்பு, செல்ஃப் லவ், உங்களுக்கு நீங்கள் அன்பை செலுத்த ஆரம்பிங்க, அந்த பற்றாக்குறை வராது. பாதுகாப்பின்மை குறித்த பயம், உங்கள் மேல் உங்களுக்கு நம்பிக்கை வரட்டும். நீங்கள் ஒரு 100% சக்தி. உங்களோட பயம் என்பது வந்து ஒரு எதிர்மறை நம்பிக்கைகளால் வர்றது. உங்களுடைய விதி நிர்ணயத்திற்கு எதை நீங்கள் படைக்க வேண்டுமோ அதை படைக்கும் ஆற்றலில் தான் உள்ளீர்கள் போது முழுக்க இனிமேல் உங்களை நம்பிடுங்க. அதன் பிறகு மற்றவர்களிடமிருந்து உதவி வர்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அப்படிங்கும்போது ஒரு பாதுகாப்பின்மை குறித்த அச்ச உணர்வு வராது. அதே மாதிரி உங்களுடைய மரணத்திற்கு பிறகு எனக்கு என்ன ஆகுமோ, என்னோட நிஜம் பறி போய் விடுமோ அப்படின்ற ஒரு பயமும் ஒரு மாயை தான். நீங்கள் எப்போதும் நான் என்ற உணர்வில் தான் இருக்க போகிறீர்கள். கனவிலும் இப்போ நீங்கள் வந்து கனவுல நிறையா சஞ்சாரம் பண்ணாலும் அந்த நான்ற உணர்வு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு மனிதனாக உங்களுடைய உடலுக்கு அந்த கான்ஷியஸ்னஸ் அவேர்னஸ் வரும்போது, கான்ஷியஸ் அவேர்னஸ் வரும்போது, அந்த தன்னுணர்வு வரும்போது அது மறந்துடுறீங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் சில பிளாக்ஸ் வச்சுருக்கிறீங்க, அதெல்லாம் வேண்டாம், இது மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும்னு சொல்லி. எப்படி ஒரு சினிமா நடிகர் வந்து தன்னோட நிஜ வாழ்க்கையை வந்து ஷூட்டிங் நடிக்கும்போது அந்த டேக் போகும்போது தன்னோட நிஜ வாழ்க்கையை மறந்து விட்டு அந்த கேரக்டரை மட்டும் மாறுறனோ, அந்த மாதிரி கண் விழிக்கும் போது அந்த கேரக்டரை மட்டும், அந்த மனிதனை மட்டும் நீங்கள் மாறிக்கிறீங்க. மற்றது தேவைப்பட்டால் உங்களுக்கு கனவுகள் ஞாபகத்துக்கு வரும், அவ்வளோதான். இது உங்களோட அலைவரிசை உயரும் போது நீங்கள் என்னென்ன செய்கின்றீர்கள்ன்ற அந்த உயர் பரிமாண நிஜங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி எனக்கு ஏதேனும் வியாதி வந்து விடுமோ, விபத்து நிகழ்ந்து விடுமோ அப்படின்றதெல்லாம் வந்து அதுவும் தேவையற்றது. நீங்கள் எந்த அலைவரிசையில் இருக்கீங்களோ அதற்கேற்ற நிஜத்தை தான் அனுபவிப்பீர்கள். அப்படிங்கும்போது ஒரு உற்சாகமான மனநிலையில் இருங்க. உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதுக்கு செயல் வடிவம் கொடுங்க. உங்களுடைய உடலை உறுதி செய்யுங்கள், மனதை வளமைப்படுத்துங்கள். நல்ல ஆரோக்கியமான ஆர்கானிக் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை நீங்கள் சாப்பிடுங்க. உடலை நல்லா பார்த்துக்குங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. சரிங்களா? பயம் என்பது ஒரு மாயை. இதுக்கு நீங்கள் எம்பவர் பண்ண தேவையில்லை. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பயம் என்பது உங்களுடைய பலமாக மாறிவிடும். Fear will become your power. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான சில கேள்விகள் குறித்த டிஸ்கஷன் பண்ணணும், அதுக்கு என்னுடைய counseling வேணும், எனக்கு நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும், நிறைய கேள்விகள் இருக்குது அப்படின்னா counselling session is better. Counselling என்பது ஃபோன் மூலமாக, it's a paid counselling. நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனத்தெளிவும் மன மாற்றமும் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றம் என்பது மற்றவர்களுக்கும் செல்ல வேண்டும், அதுக்கு இந்த சேனல் வளர வேண்டும்னு உங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு தோன்றும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு அந்த உள்ளுணர்வு சொல்லுச்சுன்னா மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். அந்த ஜிபேக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை. உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. உங்களுடைய உள்ளுணர்வு சொன்னால் மட்டும் இதை செய்யுங்க. சரிங்களா? உங்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் ஆத்மாவிலுமிருந்து ஆம் அப்படின்னு வந்துச்சுன்னு சொன்னால் அதுதான் உண்மையான சுபிஷம். அந்த பொருளை கொண்டு நான் என்னுடைய இன்னும் வந்து என்னோடய ஆன்மீக சேவையை வந்து முழுமையாக செய்வதற்கோ மக்களை மீட் பண்ணுறதுக்கோ அது ஒரு உதவியாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். So listen to your intuition. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.